இன்னைக்கு இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க இந்த கூட்டத்துக்கு, இந்த பொதுக்கூட்டத்திற்கு, இந்த பிரச்சார கூட்டத்திற்கு இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, பெண்கள் மேலாட உடுத்த முடியாது. தெரியுமா உங்களுக்கு? 200 வருஷத்துக்கு முன்னாடி இதையெல்லாம் எதிர்த்து உருவானதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்கள் படிக்கணும், பெண்கள் கல்லூரிக்கு போகணும், பெண்கள் வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிற்கணும்னு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டம் என்னன்னா, அரசு பள்ளியில் படித்தா கல்லூரியில் போய் சேர்ந்தா ஒவ்வொரு பெண்ணுக்கும், அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய படிப்பு செலவுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் சேர்க்கப்படுது. இதன் மூலம் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களை விட பெண்கள் அதிகமாக கல்லூரியில் போய் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ தலைவர் அறிவிச்சிட்டாரு, பெண்களை போலவே ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் இனிமே அரசு கல்லூரி அரசு பள்ளியில் படித்து காலேஜுக்கு போனால் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தில் மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் நம்முடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு திட்டமா, இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். அது என்னன்னா, நம்ம காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாக வேலைக்கு போகிற பெற்றோர்கள் காலையில் குழந்தைக்கு சாப்பாடு சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது, வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அமுச்சிட்டு வேலைக்கு போய் நம்ம அதே யோசனையிலே இருப்பாங்க, பையன் வெறும் வயிற்றுல போனானே, சாப்பிட்டானா, படிச்சானா அப்படின்னு அந்த தயக்கத்தில் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அந்த திட்டத்தோட பெயர் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தினமும் 17 லட்சம் குழந்தைங்க பயன்பெற்று இருக்கிறாங்க. இந்த திட்டம் இதுக்கு முன்னாடி பயந்துகிட்டு இருந்தாங்க, பையன் என்ன ஆனான்னு. இப்போ ஒவ்வொரு பெற்றோரும் மாணவர்களும் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதல்வர் இருக்காரு. பள்ளிக்கூடத்துக்கு போனால் முதல்ல சாப்பாடு, தரமான சாப்பாடு, காலை உணவு, அதன் பிறகுதான் கல்வி. எனவே இந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றி திட்டம். இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலங்கள்லேருந்து, தெலுங்கானாலேருந்து, கர்நாடகாலேருந்து வந்து பார்த்துட்டு போறாங்க, எப்படி இந்த திட்டத்தை இவங்க செயல்படுத்துறாங்கன்னு. நம்ம சொல்றோம்ல, திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு கேட்குறாங்கல்ல, அது என்ன திராவிட மாடல் அரசுனா? திராவிட மாடல் அரசுனா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய திட்டங்களை வகுக்கிற அரசு தான் திராவிட மாடல் அரசு. அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதி வாய்ந்த அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் சொன்னார். சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிருக்கு இந்த 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சென்றடைஞ்சிருக்கு. இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க? எத்தனை பேருக்குமா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வருது? எத்தனை பேருக்கு வந்திருக்கு? சிலருக்கு வந்திருக்கு, சிலருக்கு வரல.
உங்க சில குறைகள் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்திருக்கு, எனக்கு வரல, எனக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க வரல, வருது. ஆனால் நான் இப்போ சொல்கிறேம்மா, இது மிகப்பெரிய திட்டம். இதை ரொம்ப குறுகிய காலத்தில் செயல்படுத்த முடியாது. செப்டம்பர் மாதம் தான் அறிமுகப்படுத்தினார். இப்போ விண்ணப்பிச்சவங்களே 1,60,00,000 பேர் தான். இதில் 1,16,00,000 பேருக்கு கொடுத்தாச்சு. நான் இப்போ உறுதிமொழி கொடுக்குறேன். இப்போ தேர்தல் காலம் நான் சொல்ல முடியாது. தேர்தல் முடிஞ்சு இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் கண்டிப்பாக 100% அதை சரி செஞ்சு அனைத்து 1,60,00,000 மகளிருக்கும் 1,60,00,000 மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் 1000 ரூபாய் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்போம். இதெல்லாம் நாம் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் செய்வோம். இதற்கு மேலேயும் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு எவ்வளோ இருந்துச்சு? கேஸ் சிலிண்டர் விலை வெறும் 450 ரூபா இருந்துச்சு. 450 ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? 1100, 1200 ரூபா இருந்துச்சு. கரெக்டா? திரு நரேந்திர மோடி என்ன பண்ணாரு? தேர்தல் வருதுங்கிறதுக்காக மக்களை ஏமாத்துறதுக்காக, குறிப்பாக பெண்களை ஏமாத்துறதுக்காக பரிசு, பெண்களுக்கு பரிசுன்னு சொல்லி 100 ரூபா கம்மி பண்ணாரு. ஏமாந்துறாதீங்கம்மா, திருப்பி எல்லாம் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா மீண்டும் 500 ரூபா ஏற்றினாலும் ஏற்றுருவார். ஆனால் நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அனைவருக்கும் கேஸ் சிலிண்டர் விலை வெறும் 500 ரூபா, 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விலை நான் கொடுப்பேன்னு தலைவர் அறிக்கையில் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, பெட்ரோல் விலை, பெட்ரோல் ஒரு லிட்டர் விலை 75 ரூபாய்க்கு தலைவர் தரேன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல டீசல் விலை 65 ரூபா, லிட்டருக்கு 65 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள், டோல் பூத் இருக்குல்லமா, வசூலிக்கிறாங்கல்ல ஹைவேஸ்ல போகும்போது, நெடுஞ்சாலையில் போகும்போது, இந்த அனைத்து சுங்கச்சாவடிகளையும் அகற்ற போறேன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? நிச்சயமா செய்வார் நம்பிக்கை இருக்கா? நாம இந்த பக்கம் இப்படி ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோமா? நம்முடைய சாதனைகள் சொல்லிட்டு இருக்கோம். நான் திரு நரேந்திர மோடி அவர்களை கேட்கிறேன், நீங்க 10 வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க? புயல் அடிச்சது வந்தாராமா? புயல் அடிச்சு, மிக்ஜாம் புயல் அடிச்சது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம்லாம் மழையில மூழ்கிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது, மிக்ஜாம் புயல். அப்ப எட்டி பார்த்தாராமா? எட்டி பார்க்கல. நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்து போனாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எட்டி பார்த்தாராமா? வந்து ஆறுதல் சொன்னாரா? ஒவ்வொரு வீட்டு பொண்ணுக்கு, ஒவ்வொரு வீட்டு குழந்தைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னது நான் தாம்மா. அனிதா நீட்ல ஆரம்பிச்சு 2010லயே நீட் தேர்வு வந்துருச்சு, இந்தியா முழுக்க வந்துருச்சு. ஆனால் நம்முடைய கலைஞர் வந்து நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ளே விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு முடியாதுன்னாங்க, நுழைவுத் தேர்வு முடியாதுன்னாங்க, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எடுக்கிற மதிப்பெண் போதும்னாங்க. முதல் தற்கொலை அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற பொண்ணு 1200க்கு 1176 மார்க் வாங்கிச்சு அந்த பொண்ணு. சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பார்த்துச்சு அந்த பொண்ணு. ஆனால் கடைசியில் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, மருத்துவராக முடியலன்னு. அனிதாவோட நிக்கலமா இந்த 8 வருஷத்துல மட்டும் சென்ற வருஷம் சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற ஒரு பையன் இதே மாதிரி கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி அவனும் லெட்டர் எழுதி வச்சுட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஜெகதீசன் முதல் நாள் இறக்குறாப்புல. அதுக்கு அடுத்த நாள் ஜெகதீசனுடைய தந்தை, அவர் பேர் திரு செல்வசேகர், அவரும் இறந்துட்டார், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்த ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவனால் ஆக முடியல, என்னால் துக்கம் தாங்க முடியலன்னு நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு ஒரு நீட் தேர்வுக்கு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையில் தலைவர் சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு கண்டிப்பாக ரத்து செய்யப்படும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிமா நம்முடைய இந்த புயல் வந்துச்சு, மிக்ஜாம் புயல், மிகப்பெரிய இழப்பீடு, 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு நம்முடைய ஒன்றிய அரசு கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டாங்க. இதுவரைக்கும் ஆனால் தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு இதற்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல, இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாயை இழப்பீடு தொகையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னொன்று, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறோமா? ஒரு ரூபா நம்ம வரி கட்டுறோம். ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளோ தெரியுமா தருது? வெறும் 29 காசு. நான் இந்த நேரத்தில் உங்ககிட்டலாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, அவர் பேரை மாற்றியாச்சு. இனிமே அவரோட பேரு இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை, இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை என்ன சொல்லி கூப்பிட போறீங்க? 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா. இப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும், சரியா? அதே மாதிரிமா நம்ம வரி கட்டுறோம். இந்த 5 வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து எவ்வளவு தெரியுமா வரி கட்டி இருக்கிறோம்? கிட்டத்தட்ட 6.5 லட்சம் கோடி ரூபாய் வரி கட்டி இருக்கிறோம். ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்கு? வெறும் 1.5 லட்சம் கோடி. ஆனா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம், பாஜக ஆளுகின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் மிக அதிகமாக வரி பகிர்வு கொடுக்குறாங்க. இப்படி மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இப்படி எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்கம்மா. இதை எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? ஆமா, நான் இன்னைக்கு வந்துட்டேன், உங்களெல்லாம் பார்த்துட்டேன், தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டேன். செங்கலா அதாவது நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. 2019ஆம் ஆண்டு திரு 29 பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரைக்கு வந்தாங்க. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. சரியா? எத்தனை வருஷம் ஆச்சு? 5 வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு கல்லு தான். இதோ இதுதான்மா இதுதான் திரு 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில் நட்டு வச்சுட்டு போன எய்ம்ஸ் மருத்துவமனை. இதான் மருத்துவமனை. மருத்துவமனை கட்டியாச்சுன்றாங்க. இப்போ பணம் இல்லைன்றாங்க. இருந்தது ஒரே கல், அதை நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். நான் சொல்லிட்டேன், நீங்கள் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இதையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னா நீங்கள் தெளிவாக இருக்கணும். நான் இன்னைக்கு வந்துட்டு போகிறேன், உங்களை எல்லாம் சந்திச்சுட்டேன், நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை கூட சொல்லியிருக்கிறேன், நம்ம செஞ்ச சாதனைகளை சொல்லியிருக்கிறேன். அடுத்த 2ஆம் தேதி நம்முடைய தலைவர், நம்முடைய தமிழக முதல்வர், கழக தலைவர் அவர்களும் வந்து பார்ப்பார், உங்களை எல்லாம் சந்திக்க போறாரு. அவரும் உங்கள்கிட்ட உரையாற்றுவார், அவரும் உங்ககிட்ட பேசிட்டு அடுத்த தொகுதி போயிடுவார். ஆனால் அடுத்த 22 நாள் மிக மிக முக்கியமான நாள். நீங்கள் அத்தனை பேரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த 5 வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த 2 வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த ஒரு தெருக்கு நான் பொறுப்பு, இந்த பிரச்சாரத்தை நான் செய்கிறேன். முக்கியமாக என்னுடைய இளைஞரணி தம்பிமார்கள் நிறைய வந்திருக்கிறீங்க. இளைஞரணி தம்பிமார்கிட்ட நான் கேட்டுக்கொள்வது தான், மற்றவர்கள் எவ்வளோ வேலை பார்க்குறாங்களோ அதை விட 10 மடங்கு 20 மடங்கு அதிகமான பிரச்சாரத்தை நீங்கள் செய்யணும். செய்வீங்களா? நான் உங்களுடைய ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வேட்பாளரும் உங்களோட மாவட்ட செயலாளர்ட்டையும் கேட்பேன். அவங்க என்கிட்ட சொல்லணும், கண்டிப்பாக இளைஞரணி தம்பிமார்கள் களத்தில் இறங்கி மிக அதிகமாக பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் இளைஞரணி தம்பிமார்கள், அவங்களுடைய பிரச்சாரம் மிக முக்கியம்னு அவங்க சொல்லணும். சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் வேலை பார்க்கணும். நீங்கள் அத்தனை பேரும் பொறுப்பெடுத்துக்கணும். பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த சாதனைகளை, நம்முடைய திட்டங்களை ஏன் ஒன்றிய பாஜக அரசு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். திரு 29 பைசா தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? திமுகவுக்கும் திமுக தலைவருக்கும் தூக்கம் போயிடுச்சு, தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆமா, நான் சொல்றேன், நாங்கள் தூங்க மாட்டோம். உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும், ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் திமுக காரன் ஒருத்தன் கூட தூங்க மாட்டான். நாங்கள் அத்தனை பேரும் வேலை செஞ்சு உங்களை திரு 29 பைசா உங்களை வீட்டுக்கு கொண்டு போய் நிம்மதியாக தூங்க வைக்கிற வரைக்கும் நாங்கள் தூங்க போறதில்லை. எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இதை விட அதிகமாக அடுத்த 22 நாள் செய்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பூரிப்போடு பெருமையோ சொல்லணும்னா, இன்னும் பூரிப்போடு பெருமையோடு சொல்லணும்னா தலைவர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.